மாணவர்களுக்கு அடர்த்தி எப்படி எளிமையாக சொல்லித்தரலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு என்ன பண்ணுறோம், இந்த நிறைய அளவிடக்கூடிய இந்த அந்த டிஜிட்டல் மீட்டரை எடுத்துப்போம், டிஜிட்டல் பேலன்ஸு. இப்போ சாதாரணமாக ஒரு எம்டி கிளாஸை வைக்கிறோம், எம்டியான use and throw glass plastic. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் இருக்குது. இந்த ரெண்டு கப்பில் என்ன பண்ணியிருக்கிறேன், ஒரு கப்பில் வந்து மண்ணை மண்ணும் இன்னொரு கப்பில் வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்குது. ரெண்டும் ஒரே அளவு தான் இருக்குது. இப்போ ரெண்டுத்துடைய எடையை பார்ப்போம். ஃபஸ்ட்டு மண்ணோ மண்ணோட எடையை பார்ப்போம். மண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கிராம் போச்சுன்னா நூற்றி தொண்ணூறு கிராம் எடை இருக்குது. இந்த கப்பில் உள்ள மண்ணோட எடை எவ்வளோ இருக்குன்னா நூற்றி தொண்ணூறு கிராம் இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது, அதில் ரெண்டு போச்சுன்னா நூற்றி தொண்ணூறு. அதுவே ஒரு கிளாஸ் தண்ணி அதனுடைய எடையை பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், நூற்றி பதினோரு கிராம். அது ரெண்டுமே என்னது, ஒரே அளவு தான். ஒரே அளவு யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸில் ரெண்டும் ஒரே அளவு தான் இருக்குது. ஆனால் மண்ணோட எடை வந்து தண்ணியோட எடையை விட அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் வந்து நெருக்கமாக இருக்குது. எதை விடனா தண்ணியை விட நெருக்கமாக இருக்கிறதால இந்த மண்ணோடைய அடர்த்தி நீரின் அடர்த்தியை விட அதிகம். அதனால தான் மண்ணை போட்டாலும் என்ன பண்ணும், மண் வந்து தண்ணிக்கு அடியில் போயிடும். தண்ணிக்கு என்ன பண்ணுங்க, அடியில் போயிடுச்சு. அப்போ அடர்த்தி க அதிகமானது கீழே இருக்கும், அடர்த்தி கம்மியானது மேலே மிதக்கும். இதை வச்சு என்ன பண்ணலாம், நம்ம மாணவர்களுக்கு எளிமையாக அடர்த்தியை நிரூபிக்கலாம். இப்போ ஒரு பீக்கரில் தண்ணி எடுத்துருக்குறோம். இந்த தண்ணியில் இந்த எலுமிச்சம்பழத்தை போடுவோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இந்த எலுமிச்சம்பழம் என்ன ஆயிடுச்சு, ஏன் முழுகிடுச்சு?
உள்ள விழுந்துரும்.
எலுமிச்சம்பழத்துடைய எது கம்மியாக இருக்கு,
ஹைட்டு.
அடர்த்தி அதிகமாக இருக்கிறதால தண்ணியில் என்ன பண்ணிடுச்சு, முழுகி விட்டது. சரியா? இப்போ தண்ணியோட அடர்த்தியை அதிகமாக்கணும். அதுக்காக என்ன பண்ணுறோம், உப்பை போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஸ்கேல் இருக்கணும், பாஸ் பண்ணு. உப்பை போட்டு என்ன பண்ணணும், தண்ணியில் நல்லா கலக்கணும். கலக்கும்போது தண்ணியோட அடர்த்தி என்ன ஆகும், அதிகமாகும்.
அதிகமாக
பாஸ் பண்ணு.
பண்ணு.
இப்போ பார்த்தீங்கன்னா உப்பை சேர்த்த பிறகு இந்த எலுமிச்சம்பழம் என்ன ஆயிடுச்சு, மிதக்கிறது. அப்போ இப்போ எலுமிச்சம்பழத்தோட அடர்த்தியை விட உப்பின் அடர்த்தி சாரி நீரின் அடர்த்தி அதிகமாயிடுச்சு. நீரின் அடர்த்தி அதிகமானதுக்கு காரணம் நீரில் உப்பை கலந்ததால். இப்படி தான் என்ன பண்ணுறாங்க, அடர்த்தியை அதிகப்படுத்தி என்ன பண்ணலாம், எலுமிச்சம்பழம் முட்டையை மிதக்க வைக்கலாம். அந்த பீக்கரில் என்ன பண்ணுறோம், வெயிட்டு பார்க்குறோம், ஐநூற்றி எழுபத்தி நாலு. இது ஆக்சுவலாக என்ன பண்ணுதுன்னா இது வந்து அடர்த்தி அதிகமான தண்ணி, உப்பு கலந்த தண்ணி. அதனால் என்ன பண்ணுதுன்னா இந்த பீக்கரு, தண்ணி, உப்பு எல்லாம் சேர்த்து எவ்வளோ வெயிட் இருக்குது பாருங்கள், நான் அறநூற்றி நாலு கிராம் இருக்குது. இப்போ அதே மாதிரி சாதாரணமாக உப்பு கலக்காத தண்ணி நானூறு மில்லி தண்ணி எவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நானூறு மில்லி தண்ணி எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்ப்போம். பாஸ் பண்ணு. இப்போ சாதாரணமாக உப்பு கலக்காத தண்ணி எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு. ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்தது? அறநூற்றி நாலு கிராம் இருந்ததா? இப்போ எவ்வளோ இருக்குது? ஐநூற்றி எழுபத்தி ஆறு இருக்குது. அப்போ மீதி அந்த இருபத்தெட்டு கிராம் தான் என்ன இருக்குது? உப்பு இருக்குது. இந்த இருபத்தெட்டு கிராம் உப்பை கலந்ததால் தான் இந்த எலுமிச்சம்பழம் என்ன பண்ணுச்சு? மிதந்துச்சு.